ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கோவில்களில் வந்து நம்ம எந்த மாதிரி ஒரு பொருள் வாங்கி வச்சா நம்ம கரணநாதன் வந்து சிறப்பாக செயல்படுவார், இது மூலமாக நம்மளுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே வந்து கரணநாதனை இயக்கணும், அது மூலமாக வாழ்க்கையில் ஜெயிக்கணும். நம்ம வந்து வாழ்க்கையில் கஷ்டப்படும் போது மனிதன் தான் நம்ம கை கொடுத்து தூக்கி விட மாட்டேங்கிறான், ஆனால் அந்த கரணநாதன் கை கை தூக்கி விடுவாரான்னு சொல்லி நிறைய பேருக்கு அந்த ஏக்கம் இருக்கும்ல. அப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரி ஒரு பொருட்களை கோயில்களில் வாங்கி வைக்கும்போது அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கரணநாதன் இயங்குவார் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் நிறைய வீடியோ கரணநாதனை பற்றி தெளிவாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வீடியோ பக்கம் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அது அப்படியே போய் அங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் கரணநாதனை வந்து நீங்கள் எப்படி இயக்கணும், எப்படி இயக்கக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெளிவாக எளிமையாக வாழ்க்கையில் வந்து நடைமுறையில் உள்ள விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறேன். போய் பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி பார்த்தாலும் பரவாயில்ல, என்னோடய சேனலை பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் சொல்கிறேன் நண்பர்களுக்கு வந்து, சொல்கிற பரிகாரங்களை வந்து தொடர்ச்சியாக ஒரு ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் அரங்கேறும். அந்த நிமிஷத்துலேருந்து நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு வந்து நான் நூற்றி நூறு கேரண்டி தர்றேன். ஏன்னா எல்லாமே நான் அனுபவத்தில் உணர்ந்த விஷயத்தை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் தவிர ஏதோ ஒரு புக்ஸை பார்த்து அப்படி பார்த்து நான் படிச்சு சொல்கிறதில்ல. நானும் உணர்றேன்னா அந்த உணர்ற விஷயத்தை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்போ கரணத்தை வந்து நம்ம வழி வழிபாடு செய்து சிறப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக சிறப்பு. ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு வந்து ஆண்டவன் கை கொடுக்கணும். அது கரணம் தானே இருந்தால் சிறப்பு தானே. ஏன்னா எளிமையாக சொல்கிற விஷயம் தானே. அப்போ கரணம் அப்படிங்கிறத பிடிக்கிறவங்க வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டே இருக்கிறாங்க. கரணமே காரிய சித்தி, கரணநாதனே வந்து காரிய நம்ம நினைக்கிற காரியத்தில் சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறது உண்மை அப்படிங்கிறத வந்து எல்லாருமே உணர்ந்திருக்காங்க. நானும் உணர்ந்ததுனால தான் இவ்வளோ விஷயமா ஆழமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? சரி, இப்போ ப பதினோரு கரணம்னு சொல்லிட்டோம். ஒவ்வொரு கரணமும் தெளிவாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த கரணம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் சொல்கிறேன். ஏன் பொருட்களை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, என்னுடைய வியாபாரமே வந்து பழைய இரும்பு வியா வியாபாரம் தான். அந்த பழைய இரும்பு வியாபாரத்தில் எனக்கு கிடைக்கிற ஒரு சில அனுபவங்களை வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோ கொடுக்குறேன். இரண்டாவது வந்து காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரை எனக்கு பழைய இரும்பு வியாபாரம், பாத்திர வியாபாரம். அதுக்கு மேலே தான் என்னுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே. இப்போ தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். அதனால தான் தெளிவாக எடுக்கிற பரிகாரங்கள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாகவே எடுத்துறதுக்கு உண்டான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னோடய தொழில் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி கொடுக்குறது தான். சரி, கரணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பவக்கரணம், பாலவக்கரணம், கௌளவக்கரணம், தைத்துல கரணம், கரசை கரணம், வணிசை கரணம், பத்திரை கரணம், சகுனி கரணம், சதுர்பாதம் கரணம், நாகவம் கரணம், கிம்ஸ்துக்கணம் கரணம். ஆக முதல்ல பதினோரு கரணம். இந்த பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கோவில்களில் வந்து நம்ம ஒரு பொருள் வாங்கி வைக்கும் போது என் கரணநாதன் வந்து ஆறு சம்மந்தப்பட்டார், எட்டு சம்மந்தப்பட்டார், பாதகம் மாரகம் அப்படி இப்படி நீங்கள் எதுவுமே கணக்கெடுக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் கோவிலில் ஒரு விஷயம் செய்யும்போது என்ன ஆகுன்னா, அந்த பாதகம் ஆறு எட்டு மாரகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து இறைவன் சரி பண்ணிக்குவான். நீங்கள் கொடுக்குற விஷயம் வந்து இறைவனுக்கு கொடுக்குறீங்க, அவ்வளோதான். உங்களுடைய கரணநாதன் சம்மந்தப்பட்ட பொருளை வந்து நீங்கள் இறைவன் கோவிலில் கொடுக்குறீங்க, அதோடு உங்கள் கடமை முடிஞ்சது. கரணநாதன் வந்து ஆறு எட்டாக இருந்தால் அந்த பொருள் அங்கேயே சில சீக்கிரத்தில் டேமேஜ் ஆகி அந்த பொருள் அங்கேயே அப்படியே இருக்கும். அப்போ கரணநாதன் அப்படி இயங்க ஆரம்பிச்சுவார். கரணநாதன் வந்து யோகமாக இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வாங்கி கொடுக்குற பொருள் வந்து அங்கே ரொம்ப காலத்துக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஆறு எட்டு பாதக மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கும் போது நீங்கள் வாங்கி கொடுக்குற பொருள் வந்து சில நேரத்தில் ஓட்டையாக இருக்கும், இல்லை டேமேஜாக இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஆனாலும் அந்த பொருள் வந்து கோவிலுக்குள்ளே இருக்கும். அவங்க வந்து உடனே வெளியே தூக்கி போட மாட்டாங்க. கோவிலுக்குள்ளே ஸ்டோர் ரூமில் ஒரு ஓரமாக இருக்கும். ஓரமாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கோவிலில் இருந்தே மறைமுகமாக கரணநாதன் இயங்கிக்கிட்டே இருப்பார். அவ்வளோதான். அந்த நிர்வாகிகள் வந்து நீ கொடுத்த பாத்திரம் வந்து கொஞ்சம் ஓட்டையாக இருக்கப்பா வேற வாங்கி கொடுக்கியான்னு கேட்டால் வாங்கி கொடுங்க, தப்பே கிடையாது. கேட்காத பட்சத்தில் நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய பொறுப்பு, நீங்கள் வந்து கரணம் சம்பந்தப்பட்ட பொருளை வந்து கோவிலை கொடுத்துட்டீங்க. அதை விட அதோட உங்களுடைய கடமை முடிந்தது. கர்ணநாதனுக்கும் கோயிலுக்குமாக அந்த விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு யோகம் இருக்கும். கர்ணநாதன் வந்து உங்களுக்கு வந்து ஆறு எட்டாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொடுக்குற பொருள் ஏதோ ஒரு ரூபத்தில் டேமேஜ் தான் வாங்கி கொடுப்பீங்க. அது உங்களை அறியாமலே உள்ளே வந்துடும். நீங்கள் வந்து அந்த பொருளை வந்து என்னதான் சுற்றி முற்றி பார்த்தாலும் சரி, அங்கே டேமேஜ் இல்லாமல் நீங்கள் வாங்கி கொடுக்க முடியாது. சரி, அப்படியே டேமேஜ் இல்லாமல் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கோவிலே சில காலத்தில் வந்து அந்த விஷயம் வாங்கி கொடுக்குற பொருள் வந்து டேமேஜ் வரும். அது வந்து நீங்கள் அதை பற்றி அலட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா உங்கள் ஜாதகம் வேலை செய்யும் போது அங்கே கரணநாதன் அப்படி தான் வேலை செய்வார். அதுதான் உங்களுக்கு யோகமும் கூட. சரிங்களா? சரி, இப்போ வந்து பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கரணநாதன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா செம்பு கலந்த பொருட்கள். அதாவது தாமரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செம்பு, செம்புன்னு சொல்லக்கூடிய உலோகத்தில் வர்ற பொருட்களை வந்து அந்த கோவிலுக்கு நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்கலாம். அது வந்து கோவிலில் வந்து திரு சந்தனம் வைக்கிற கிண்ணமாக இருந்தாலும் சரி, சரிங்களா, கோவில் கோபுரத்துக்கு மேலே வைக்கிற கோபுர கலசமாக இருந்தாலும் சரி, அது வந்து உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அதில் வந்து செம்பு அப்படின்னு சொன்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிகப்பு கலரில் இருக்கிற செம்பு தாமரம் இருக்குல்ல, அந்த பொருள் மட்டும்தான் நீங்கள் வாங்கி கொடுக்கணும். இதுதான் உங்களுக்கு வந்து கரணநாதனை இயக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பா பாலவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து ராகு பகவானே வந்து உங்களுக்கு வந்து கரணநாதன் நாதனாக வர்றதுனால வந்து இந்த ராகு பகவானை எப்படி இயக்கிறது? ராகு பகவான் அப்படிங்கிறத வந்து பாருங்க, கோவிலில் வந்து அன்னதானம் பண்ணுறதுக்கெல்லாம் குண்டாலாம் வச்சுருக்கிறாங்கல்ல, அந்த குண்டாவை வச்சிருந்தாலும் அந்த அதை கலக்கிற கரண்டி வச்சுருப்பாங்க பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி உயரத்தில் கரண்டி இருக்கும், இவ்வளோ அகலத்தில் இருக்கும். அப்படி வச்சு சாப்பாடை கிளறாங்களா, அதுக்கு பேர் வந்து சட்டகம் குதிப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த சாப்பாடை கிண்டுற கிண்டுறதுக்கு குழம்பு கிண்டுறதுக்கு உண்டான கரண்டி குதிப்பிகள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது அலுமினியமாக இருக்க வேண்டும். சரிங்களா? இரும்புல வாங்கி கொடுக்கக்கூடாது, அலுமினியமாக இருக்க வேண்டும். இது வந்து பாலவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து இந்த பொருள் வாங்கி கொடுக்கலாம். இதில் வந்து சின்ன சின்ன கரண்டிலாம் வாங்கி கொடுக்கலாம்னு கேட்க வேண்டாம். நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் எல்லாமே பெரிதாக இருக்க வேண்டும், பெரிய கரண்டியாக இருக்க வேண்டும். சரிங்களா? ஒரு குழம்பு ஊற்றி இப்போ சாப்பாடுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு வேளை சாப்பாடு எடுத்தாங்கன்னா ஒரு குண்டா நிறையிற மாதிரி பெரிய கரண்டி கேட்டாங்கன்னா அப்படி கரண்டி எடுத்து விடுங்க, அலுமினிய கரண்டியாக எடுத்து விடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கௌளவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சகுனி கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து சனி பகவான் உங்களுக்கு வந்து கர்ணநாதனாக வர்றதுனால வந்து இந்த சனி பகவான் கரணத்தை வந்து எப்படி இயக்கலாம் கோவில் வழியாகன்னு கேட்டிங்கன்னா, கோவில்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சாப்பாடு ஆக்குறாங்கல்ல, சாப்பாடு ஆக்குற குண்டா அதெல்லாம் அலுமினியத்தில் வச்சு ஆக்குவாங்க. அதிலே கரண்டி வாங்கி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இரும்பு சார்ந்த பொருட்கள். அப்போ அந்த அந்த அலுமினியத்தில் கரண்டி வாங்கி கொடுக்குறது அந்த ராகு ராகு சம்மந்தப்பட்ட வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்னா இரும்புல வாங்கி கொடுக்க வேண்டும்.
சரி, இரும்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீ ஸ்டவ்வு கூட இரும்பில் வாங்கி கொடுக்கலாம். இரும்பு சார்ந்த பொருள் தான் கோயிலுக்குள்ள நீங்கள் தானம் வாங்கி கொடுக்கணும். சரிங்களா? அது சாப்பாடு குண்டா ஆக்குறதுக்கு வந்து கரண்டியை வச்சு கிண்டுறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து குதிப்பி வளர்த்தி எவ்வளோ வளர்த்தினாலும் இருந்து போட்டு தப்பே கிடையாது. ஆனால் அது இரும்பாக இருக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு வந்து யோகம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தைத்துளை கரணம். தைத்துளை கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து கரணனான வரனால வந்து சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படி இயக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில்வர் சம்பந்தப்பட்ட பொருட்கள். சரி, சாப்பாடாகிற குண்டாலாம் எல்லாமே இருக்குதப்பா, ரைட்டு, ஓகே. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா டம்ளர், சொம்பு, சரிங்களா, தண்ணி குடிக்கிற ஜக்கு, அது வந்து அந்த சாப்பாடு வைக்கிற அன்ன கூடைகள், சாம்பார் பக்கெட், இது போன்ற பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுடைய தைத்துளை கரணநாதன் வந்து அங்கே சிறப்பாக இயங்க ஆரம்பிப்பார். உங்களுக்கு வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரசை கரணம். கரசை கரணத்துக்கு அதிபதி யார்? சந்திர பகவான். சந்திரன் அப்படின்னாலும் அலுமினிய பாத்திரம் தான். சந்திரன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எப்படி எடுக்கிறது? அலுமினியம் சார்ந்த விஷயங்கள். அப்போ பெரிய பெரிய சாப்பாடு குண்டா வாங்கி கொடுக்குறது, அலுமினிய பாத்திரம் வாங்கி கொடுக்குறாங்களா கோவிலில், பதினஞ்சு கிலோ வேகிற மாதிரி குண்டா, இருபது கிலோ வேகிற மாதிரி குண்டா, அந்த அண்டா குண்டா சாப்பாடாக்கி வாங்கி கொடுக்குறாங்களா, இது போன்ற பாத்திரங்களை நீங்கள் அங்கே வாங்கி கொடுக்கும்போது கரசை கரணநாதன் வந்து உங்களுக்கு சிறப்பாக இயங்குவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணிசை கரணம். வணிசை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சரி, சூரியனை வந்து நம்ம எப்படி எடுக்கலாம்? சூரியன் அப்படிங்கிறது வந்து தாம்பரம், செம்பு. இப்போ செவ்வாய் பகவானுக்கு என்ன பொருள் சொல்லணும் அதே தான் உங்களுக்கும். ஏன்னா சிகப்பு சார்ந்த பொருள், அதாவது சிகப்பு நிறம், சிகப்பு நிறத்தில் இருக்க பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா செம்புலால், செம்பு உலோகத்தினால் ஆன பொருட்கள். தாம்பரம்னு சொல்கிறோம்ல, செம்பு, செப்பு குடம், செம்பு குடம், இந்த மாதிரி பொருட்கள் செம்பு குடம் வாங்கி கொடுங்க. அல்லது வந்து கோவிலில் வைக்கிற சந்தன கிண்ணமாக இருந்தாலும் பரவாயில்ல, செம்பில் வாங்கி கொடுங்க. விபூதி கொப்பரையாக இருந்தாலும் வாங்கி கொடுங்க, செம்பில் வாங்கி கொடுங்க. அதே சமயத்தில் வந்து கோவில் கோபுரத்துக்கு மேலே வச்சிருக்காங்கல்ல கோவில் கோபுர கலசம், அதுவாக இருந்தாலும் செம்பில் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு கரணநாதன் வந்து சிறப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சதுர்பாதம் கரணம். சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு பொருளை வந்து கோயிலுக்கு நம்ம வாங்கி கொடுக்கும்போது அந்த கரணநாதன் இயங்குவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு அப்படின்னாலே வந்து கலர் அப்படிங்கிறதுல வந்து மஞ்சள் கலர்னு எடுத்துக்கலாம். மஞ்சளில் வந்து பித்தளை சம்மந்தப்படும். ஏன்னா பித்தளைக்கு உலோகத்துக்கு உண்டான பொருள் யாருன்னு கேட்டால் புதன் பகவான் வந்துடுவார். அப்போ நீங்கள் வந்து எப்போவுமே வந்து பூஜை பொருட்களை வாங்கி கொடுக்குறீங்களா, பூஜை பொருளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பூஜை பொருட்கள் அதிகமாக வாங்கி கொடுக்கலாம். அந்த பூஜை பொருளே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் சம்மந்தப்பட்ட விஷயம் அமைப்பாக இருக்குது. ஆனால் அது புதன் சம்மந்தப்படும் போது பித்தளையாக மாறும். அப்போது அந்த குரு அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு தங்கம், தங்கத்தை வந்து எப்படி வாங்கி கொடுக்கலாம்? ஏதோ ஒரு தெய்வத்தை நீங்கள் இஷ்டப்பட்டு வணங்கிட்டே இருப்பீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த தெய்வத்துக்கு நூறு மில்லி அல்லது ஒரு கிராம் அல்லது உங்கள் வசதிக்கு ஏற்ப ஒரு ஒரே ஒரு தடவை வந்து ஒரு கிராம் அல்லது ஒரு ஒரு கிராம் அல்லது அரை கிராம் அல்லது கால் கிராம் அல்லது நூறு கிராம் ஏதோ ஒரு தங்கத்தில் வந்து ஒரு பொட்டு மாதிரியாக செஞ்சு அந்த இறைவனுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்கள் கரணம் தான் இயங்க ஆரம்பிச்சிருவார். அது வந்து உங்கள் வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி. உங்களுக்கு வந்து பொருளாதாரம் சிறப்பாக இருக்குது, ஒரு பவுன்லேயே செய்யலாம். பொருளாதாரம் இப்போ தான் நம்ம ஆரம்ப ஸ்டேஜில் இருக்க, ஒன்றும் திருப்தி இல்லை, ஒரு நூறு மில்லியாவது இருக்கணும். அது வந்து ஒரு தங்க அந்த மாதிரி தங்கம் சம்மந்தப்பட்ட பொருளை வந்து அந்த இறைவனுக்கு நெத்தியில் பொட்டு மாதிரி அல்லது அம்பாள் தெய்வமாக இருந்தால் மூக்குத்தி மாதிரி வாங்கி கொடுத்தா கூட அந்த வாழ்க்கை ஜெயிக்கும்.
மூக்குத்திலாம் மூக்குத்திலாம் எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா முந்நூறு முந்நூறு மில்லி நாலு மில்லியில் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து கொடுத்தாலே உங்கள் கரணநாதன் சிறப்பாக செயல்படுவார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கிம்ஸ்துக்கணம் கரணம். இந்த கிம்ஸ்துக்கணம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா புதன் பகவான். புதன் அப்படின்னாலே உலோகத்தில் பார்த்தீங்கன்னா பித்தளை சார்ந்த பொருட்கள் எல்லாமே புதன் தான். அப்போ பூஜை அறையில் வைக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே தீபாராதனை தட்டு உள்பட எல்லாமே, கோவிலில் ஒரு குண்டா வாங்கி கொடுத்தாலும் பித்தளையில் வாங்கி கொடுங்க. எந்த பொருள் வாங்கி கொடுத்தாலும் பித்தளை வாங்கி கொடுங்க. சரி, அதே வந்து கேது புதன், அந்த அதே புதன் பகவான் சம்பந்தப்பட்டிருக்கலாம். இந்த வச்சிருக்க மத்திய திருவாச்சி இந்த மாதிரி ஆர்ச்சி வளைவுகளோட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அது பித்தளை சம்பந்தப்பட்ட பொருட்கள். அதோட உருவம் வரும்போது வந்து கேதுவாக மாறி வரும், அது அது வேற. ஆனால் அந்த பொருளோட தன்மை என்ன? பித்தளை. பித்தளை கோவிலில் அடிக்கிறாங்களா மணி, அந்த மணியை கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி. ஏன் கையில் அடிக்கிறாங்களா கைமணி, கோவிலில் பூஜை போட்டிருக்க அந்த கைமணி கூட வாங்கி கொடுக்கலாம். அது மணி அப்படிங்கிறது கேது பகவானாக வந்தாலும் அந்த பொருளோட தன்மை என்ன, அந்த பொருளோட தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பித்தளை. சரி, புதன் கேது சேர்ந்திருக்கிறாரு, கைமணி வாங்கி கொடுக்கலாம். புதன் கேது சேர்ந்திருக்கிறாரு, இந்த மாதிரி ஆர்சி வாங்கி கொடுக்கலாம், வளைவு. சரிங்களா? புதன் மட்டுமே சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, ஒரு பித்தளை சூலாயுதம் வாங்கி வைக்கலாம். சரிங்களா? அப்போ அப்போ இதே அமைப்பு வந்து பாருங்கள், சூரியன் சூரியன் இப்போ பவகரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, வணிசை கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, செம்பல சூலாயுதம் வேல் போன்ற ஆயுதங்கள் வாங்கி வைக்கலாம். இப்படிலாம் வாங்கி வைக்கும்போது கோவிலில் வந்து எந்த பொருள் வாங்கி வைக்கணும்னு சொல்கிறாங்களோ அந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி உண்டான கிரகத்துக்கு தகுந்த மாதிரி உண்டான பொருளை நீங்கள் உள்ள வாங்கி வைக்கும்போது கரணநாதன் அது மூலமாக இயங்கிக் கொண்டே இருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரணம் சொல்ல மறந்துட்டேன், பத்திரை கரணம். பத்திரை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டால் கேது பகவான். சரி, இந்த கேது பகவானை வந்து நம்ம எப்படி எடுக்கலாம் கோயிலுக்குள்ள? கேது பகவானாலே கைமணின்னு சொல்லிட்டோம். கைமணி வாங்கி வைக்கும்போது புதனும் சேர்ந்தா உள்ளே வர்றாரு. அப்போ அதை செய்யறதுக்கு பதிலாக சரி கைமணி வாங்கி வைங்க, அதை நான் வேணாம்னு சொல்ல, வாங்கி வைக்கலாம், அது யோகம்தான், அதுவும் செய்யுங்க. பட் ஆனால் அந்த கோவிலுக்கு வெளியே கூட்டுற சீமாறு தொடப்பங்குச்சிலாம் இருக்குல்ல, இது மாதிரி பொருட்களை பிளாஸ்டிக்கில் வாங்கி போடுங்க. சனி பகவான் குப்பை சாரி கேது பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள். பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம எப்படி எடுக்கிறது? பிளாஸ்டிக் அப்படின்னா கோவிலில் வந்து கூட்டுறாங்கல்ல, கோவில் வந்து இப்போ எல்லா கோயிலுமே டைல்ஸ் தர தான் போட்டிருக்காங்க, டைல்ஸ் மார்பிள்கள் போட்டிருக்காங்க. அதை துடைக்கிறதுக்கு உண்டான மாப்பு, சீமாறு, சரிங்களா, இது போன்ற பொருட்கள். அந்த கோவிலில் வந்து பிளாஸ்டிக் கப்பு கேட்குறாங்களா, அதில் பத்து கப்பு வாங்கி கொடுங்க. பிளாஸ்டிக் பக்கெட் கேட்குறாங்களா, பத்து பக்கெட் வாங்கி போடுங்க. சரிங்களா? இது போன்ற பொருட்கள். சரி, தண்ணி எடுக்கிறதுக்கு பிளாஸ்டிக் கூட நாலு குடம் கேட்குறாங்க, நாலு குடம் பிளாஸ்டிக் குடம் வாங்கி போடுங்க. இது எல்லாமே கேது பகவான் ஆதிக்கத்துக்குள் வரும். அப்போ உங்கள் கர்ணநாதனை வந்து நீங்கள் இப்படித்தான் இயக்கணும். கோயிலை வழிபாடு செஞ்சும் இயக்கலாம், கோயில் பொருள் வாங்கி கொடுத்தும் இயக்கலாம், எப்படி வேணாலும் இயக்கலாம். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற அன்றாட நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே பேலன்ஸ் பண்ணி இந்தந்த பொருட்களை அப்படின்னு சாமிக்கு சாமிக்கு நீங்கள் வந்து கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுடைய கர்ணநாதன் இயங்க ஆரம்பிப்பார். அப்படி கர்ணநாதன் இயங்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும், உங்கள் வாழ்க்கையை வந்து அதில் பாதாளத்தில் இருந்தாலும் அங்கேயே ஒரு கரம் உங்கள் கையை நீட்டி வந்து உங்களை தூக்கி நிறுத்தும். அதுதான் கர்ணநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து உங்களுக்கு வந்து கரணம் வந்து கை கொடுத்து உங்களை மேலே தூக்கி விடும். வாழ்க்கையில் வந்து எந்த சூழ்நிலையும் சரி, தன் உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுறதுக்கு ஒரு நண்பன் ஒருத்தன் இருப்பான்ல உலகத்தில், அப்படி ஒரு நண்பனாக இருப்பது மட்டுமே அந்த கரணநாதன் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ கரணத்தை நீங்கள் இப்படி இயக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? இதே மாதிரி வீடியோ நான் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வீடியோ போட்டிருக்கிறேன். மறுபடியும் நான் இன்னும் இது நிறையா வீடியோ கொடுப்பேன். இது வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் நான் யோசிக்கிற விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். தொடர்ச்சியாக பாருங்கள். வாழ்க்கையில் வந்து உங்களுக்கும் எல்லா விஷயமும் நல்ல விஷயமா நடக்கிறதுக்கு என் தாய் முத்தாரம்மனை நான் வேண்டி இந்த வீடியோ முடிக்கிறேன். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.